வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரதோஷமும் சோமசூக்த பிரதட்சணமும். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய தினமே பிரதோஷ தினம் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதையடுத்து இன்று தை மாத வளர்பிறை பிரதோஷ தினத்தன்று இறைவனை எவ்வாறு சோமசூக்த பிரதட்சணம் செய்து வணங்க வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். எதற்காக அப்பிரதட்சணம்? பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானின் அரிய நடனத்தை தரிசிப்பதற்காக தேவர்கள், முனிவர்கள், அஷ்டதி பாலகர்கள் மற்றும் அனைத்து தெய்வங்களும் சிவன் கோவிலுக்கு வருவதாக ஐதீகம். தேவர்கள் அமிர்தம் எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தபோது வாசுகி பாம்பின் வாயில் இருந்து ஆலகால விஷம் வந்தது. அந்த விஷத்தின் கடுமையால் அனைவரும் மயக்க நிலை அடைந்தனர். அதனால் தேவர்கள், அசுரர்கள் அனைவரும் மதுபானம் அருந்தியவர்கள் போன்று கால்கள் தள்ளாடி மாறி மாறி சுற்றி வந்தனர். இந்த சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவே பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் மட்டும் கோயிலில் வழக்கமாக பிரதட்சணம் செய்வது போலின்றி அப்பிரதட்சணம் செய்யப்படுகிறது. சோமசூக்த பிரதட்சணம். உலக நன்மைக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய நேரமே பிரதோஷ நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபடுபவர்கள் தேவார திருமுறைகள், சிவபுராணம் போன்றவற்றை படிக்க வேண்டும். மேலும் பிரதோஷ பூஜை மற்றும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை முடிந்தளவு வாங்கி கொடுக்க வேண்டும். நந்திக்கு காப்பரிசி படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்குதல் வேண்டும். இன்று சோமவாரத்தில் வருகிற பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட்டு கொடிமரத்தில் இருந்து அபிஷேக தீர்த்தம் விழுகிற கோமுகி எனப்படும் தீர்த்த தொட்டிக்கு செல்ல வேண்டும். பின்னர் அங்கிருந்து வந்த வழியாகவே கொடிமரம் சென்று கோயிலை வலம் வருவது போல் கோமுகி தீர்த்த தொட்டி வரை செல்ல வேண்டும். பின்னர் அப்படியே திரும்பி கொடிமரம் வழியாக கோமுகி வரை செல்வது ஒரு சோமசூக்த பிரதட்சணமாகும். இவ்வாறாக மொத்தம் மூன்று முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். பிரதோஷ நேரத்தில் இவ்வாறு சிவபெருமானை வழிபடுவதால் உலக அளவில் பிரபலமாகும் ஆற்றல் கிடைக்கும். பித்ருதோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் கிரகங்களின் பாதிப்புகளும் நீங்கும். எதிரிகள், துரோகிகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். இன்று பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஒரு வருடம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்கு நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும்.
ஐஸ்வர்யங்களை அருளும் பிரதோஷ விரதம். தென்னாட்டுடைய சிவனாகவும் எந்நாட்டுக்கும் இறைவனாகவும் திகழ்கின்ற சிவபெருமானை முறையாக வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் அனைத்து இன்பமும் சுகமும் கிடைக்கப் பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பேறு கிடைக்கிறது. சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாட்களில் மிகவும் சிறந்ததாக பிரதோஷ தினம் கருதப்படுகிறது. ஆவணி மாதம் வளர்பிறை பிரதோஷம் வெள்ளிக்கிழமையில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் என்பார்கள். இன்றைய பிரதோஷத்தை வழிபட்டால் சிவபெருமானின் அருளுடன் சுக்கிர பகவானின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். எனவே இந்நாளில் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்வதால் கடன், தரித்திரம் முதலான பொருளாதார சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீக்கும் சுக்கிர யோகம் பெறும் பாக்கியம் கிடைக்கும். அதையடுத்து பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய காலம், விரதம் முறை, அதனால் கிடைக்கும் பலன்களை குறித்து பார்க்கலாம். பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் மூன்றே முக்கால் நாழிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின் மூன்றே முக்கால் நாழிகையும் ஆகும். ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிடங்கள் ஆகும். ஒரு மணிக்கு இரண்டரை நாழிகள் ஆக சராசரியாக மாலை நான்கு மணி அளவில் இருந்து இரவு ஏழு முப்பது மணி வரை பிரதோஷ காலம் ஆகும். விரதம் முறை. விரதம் மேற்கொள்பவர்கள் பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீரணிந்து சிவநாமநாம ஓம் நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடிந்து பிரசாதம் உண்டு விரதம் முடிக்க வேண்டும். இவ்வாறு பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவன் அருளால் சித்திகள் அனைத்தும் பெறலாம் என்பதில் மாற்றமில்லை. வழிபாடு. பிரதோஷ வேளையான மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பிரதட்சணம் செய்து வணங்க வேண்டும். நந்தி தேவர் மற்றும் சிவபெருமான் மற்றும் நந்தி தேவரின் அபிஷேகத்திற்கு தேவையான மஞ்சள், சந்தனம், பால், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. வழிபாடு முடிந்ததும் பக்தர்களுக்கு பொங்கல், புளி சாதம், தக்காளி சாதம் போன்றவற்றை அன்னதானம் வழங்க வேண்டும். பலன்கள். இறைவன் எப்போதுமே இயற்கையை விரும்பக்கூடியவர். இயற்கையான வில்வ இலை, பசும்பால், தும்பப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும் விலகும். ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்கள் விலகும். பிரம்மாஸ்தி தோஷமும் விலகும். சுக்கிர பகவானின் அருளும் சுக்கிர யோகமும் கிடைக்கும். கடன், தரித்திரம் முதலான பொருளாதார சிக்கல்களும் பிரச்சனைகளும் நீங்கும். மனக்கவலை, துன்பங்கள் நீங்கி மனோபலம் அதிகரிக்கும்.